ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியது. இதனையடுத்து கள்ளச்சாராயம் காய்ச்சும் நபர்கள் மற்றும் விற்பனை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் மதுவிலக்கு திருத்த சட்டம் கடந்த மாதம் 29ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இச்சட்டத்திற்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி 100 லிட்டருக்கு மேல் கள்ளச்சாராயம் காய்ச்சுவோருக்கு 3 முதல் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 3 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உயிரை பறிக்கும் வகையில் கள்ளச்சாராயம் தயாரிப்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உடலுக்கு கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் சாராயம் தயாரித்தால் 5 முதல் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் திருத்த சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை வழங்கக்கூடிய குற்றங்கள் ஜாமீனில் விடுவிக்க முடியாத குற்றங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்டத்தின்படி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எளிதில் ஜாமீனில் வெளியே வர முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.